நீங்கள் அப்போது என்பிபி ஜேவிபி கதை கேட்டபடியாக சொல்கிறேன். உண்மையில் என்பிபி ஆட்சிக்கு வருகிற பொழுது நாங்கள் நான் என்பிபி நான் விமர்சித்து இருக்கிறேன் தேர்தல் காலங்களில். ஆனால் கடுமையாக விமர்சிக்கல. ஏனென்றால் ஒருத்தன் இயங்குறதுக்கான கால அவகாசம் கொடுக்க மாட்டேன். இப்போ கூட நான் கடுமையாக விமர்சிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலாம். ஆனால் ரோஹண விஜயவீர சொன்ன ரோஹண விஜயவீர விரும்பிய ஒரு இலங்கையை உருவாக்குவதற்கான உண்மையான நோக்கம் அனுரவிடம் இருக்கிறதா என்றது ஒரு கேள்விக்குறிதான். மிஸ்டர் பிரசிடென்ட், அது இருக்கிற மாதிரியான ஃபீல் இன்னும் எனக்கு வரையில்லை. இது மக்களுக்கும் அப்படித்தான் இருக்குமென்னு நம்புறேன். ஏன்னா அதான் சொன்னேன், ரோஹண விஜயவீர அவர்கள் கொடுத்த இடத்துல இருந்து அனுரவோட இல்லை. அனுரங்கேருந்து ஓடுறா சொல்லுங்க பாபு, கோட்டாபய ராஜபக்ஷ விட்ட இடத்துல இருந்து ஓடுறார். நான் சொல்ற வித்தியாசம் விளங்குதா? அடிப்படை பௌத்த சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்தது ரோஹண விஜயவீர. ரோஹண விஜயவீர விட்ட இடத்துல இருந்து அனுரகுமார திசநாயக்க ஓட இல்லை இந்த இந்த ரேஸ். அவர் எங்கேருந்து ஓடுறாருன்னா இந்த அடிப்படை பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடைய நிகழ்ச்சி நிரல்ல இயங்கிக் கொண்டிருந்த அந்த ஜனாதிபதிகள்ல கோட்டாபய விட்ட இடத்துல இருந்து ஓடுகிறார். வாங்குதா? அப்ப இப்ப அனுரகுமார திசநாயக்க ஜேவிபியினுடைய ஆளா அல்லது இந்த அடிப்படைவாதிகளினுடைய தொடர்ச்சியா என்ற ஒரு டிபேட் ஒன்று வருது. அதுல நான் வெளுவா நம்புறேன், ரோஹண விஜயவீரவை இவர் கரி பண்ணே இல்லை, இவரால் காவவும் முடியாது ஜனாதிபதியாக.